63 நாயன்மார்கள் வரலாறு. Iyarpagai Nayanar புராணம். எம்பெருமானோட பல்வேறு திருவுருவங்களை தாங்கி பல்வேறு சமயங்களுக்கு அருள் பாலிப்பது போல சோழவள நாட்டிலே பாய்ந்தோடும் காவிரி ஆறும் பற்பல கிளைகளாக பிரிந்து பல பல இடங்களுக்கு பெருவளத்தை கொடுக்குது. இவ்வாறு பறந்து விரிந்து ஓடும் காவிரி ஆற்றில் ஒரு கிளை கடலோடு கலக்கும் அந்த இடத்தில் காவிரி சங்கமம் எனப்படும் பூம்புகார் பெருநகரம் இருக்கு. இந்த பெருநகரத்தை தலைநகராக கொண்டு அனபாய சோழனது குலத்தில் தோன்றிய மன்னன் ஒருவன் ஆண்டு வந்தான். அக்கொற்றவனின் கொடி நிழலிலே சுபிட்சமாக மக்கள் வாழ்ந்து வந்தாங்க. அவ்வாறு வாழ்ந்து வந்தவர்களுள் வணிக குலத்தை சேர்ந்தோர் பலர் இருக்காங்க. அவ்வணிகர் குலத்தில் சிவதொண்டர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் பற்றற்ற பரமஞானி. தனது என்று உலகோர் பற்று கொள்ளும் பாச உணர்ச்சிகளுக்கு இவ்வடியார் பகையாய் இருந்தார். அதனாலேயே இவரை இயற்பகையார் என்று அனைவரும் அழைச்சாங்க. இது காரணம் பற்றியே அவரது இயற்பெயர் இன்னதென்பது அறிய முடியாது போனது. இயற்பகையார் என்ற பெயரே நிரந்தரமானது. இயற்பகையார் இறைவனிடம் ஈடில்லா பக்தி கொண்டிருந்தார். இயற்பகையாரும் அவர்தம் மனைவியாரும் இல்லறம் என்னும் நல்லறத்தை இனிதே நடத்தி வந்தாங்க. அடியாரை பேணுவதையே தலை சிறந்த அறமாக கருதி இயற்பகையார் சீரோடும் சிறப்போடும் நிறைவோடும் வாழ்ந்து வந்தார். இயற்பகையாரின் மனைவியும் இயற்பகையாரோடு சேர்ந்து கொண்டு திருநீர் அணிந்த மெய்ப்புடை அன்பர்களுக்கு பாத பூஜை செய்ய தவறுவதே இல்லை. இயற்பகையாரின் பெருமையை உலகுக்கு உணர்த்த திருவுள்ளம் கொண்டார் சிவபெருமான். அந்தணர் வேடம் தாங்கி இயற்பகையார் இல்லத்திற்கு எழுந்தருளினார். இயற்பகையார் அடியாரை வணங்கி வரவேற்று ஆசனத்தில் அமர செய்தார். மனைவி நீர்வார்க்க பாதங்களை தூய நீராடினார். நறுமலர் தூவினார். அன்பருக்கு அன்பரே, இந்த ஏழையின் குடிசைக்கு தாங்கள் இன்று எழுந்தருளியிருப்பது அடியேன் செய்த பேருதான் அப்படின்னு பணிவோடு பகிர்றார் இயற்பகையார். உமது பக்திக்கு யாம் புலகாகிதம் அடைந்தோம். எம் போன்ற சிவனடியார்கள் யாசிப்பதையெல்லாம் இல்லை என்று சொல்லாது அள்ளி கொடுக்கும் பண்பினர் நீவீர் என்று கேள்விப்பட்டோம். யாம் விரும்பும் ஒன்றை உம்மிடமிருந்து பெற்று போகலாம் என்றுதான் வந்தோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு இயற்பகையார், இந்த அடிமையின் கடமையே அதுதானே, இந்த ஏழை ஐயன் எதை கேட்டாலும் மறுக்காமல் கொடுப்பேன் என்பது உறுதி அப்படின்னு சொல்றாரு. அடியாராக வந்த முக்கண்ணன் முகம் மலர புன்னகை புரிந்தார். இயற்பகையாரை ஒரு முறை பார்த்துவிட்டு அவர் அருகே நின்ற அவரது மனைவியாரையும் நோக்கி பின்னர் இயற்பகையாரிடம், கேட்டால் மறுக்க மாட்டீரே அப்படின்னு திரும்பவும் கேட்கிறாரு. அணுதுணையும் ஐயம் வேண்டாம் ஐயனே, ஆணையிடுங்கள், அடியேன் செய்து முடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சிவனடியாராக வந்த சிவபெருமான், உம்மை பற்றி தான் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேனே, சொன்ன சொல் தவறாதவர் நீர் என்பது அப்படின்னு சொல்லிட்டு அடியார்களை பல வழியில சோதிக்கும் சிவபெருமான் உம் மனைவியை அழைத்து போகவே யான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு.
பரமன் மொழிந்ததை கேட்டு இயற்பகையார் சற்றும் திகைப்படையல, மறுத்து ஒரு வார்த்தை கூட பேசல. அதற்கு மாறாக முன்னிலும் மகிழ்ச்சி பொங்க கரம் கூப்பியவாறே, ஐயனே, என்னிடம் உள்ள பொருளையே கேட்டீர்கள். உண்மையிலேயே தங்கள் அருளுக்கும் ஆசிக்கும் இந்த எளியோன் அடிமை அப்படின்னு இயற்பகையார் சொல்றாரு. சிவனடியார்கள் இடத்து கொண்டுள்ள பக்தி நிலைதான் என்னவென்பது, மனைவியை கொடுக்கலாமா, கொடுத்தால் என்ன நேருமோ என்ற அச்சம் அவர்தம் நெஞ்சத்தை கொஞ்சமும் தீண்டல. நல்ல உறக்கத்தில் இருப்பவன் கையில் இருக்கும் எத்தகைய விலை உயர்ந்த பொருளையும் நழுவ விடுவது போல் இயற்பகையார் தன்னை மறந்த பக்தி நிலையில மனைவி என்பதையும் மறந்து அடியாருக்கு அளித்த ஆற்றலை என்னவென்றுதான் சொல்றது. பக்தி என்றால் இதுதான் பக்தி. இயற்பகையாரின் மனைவியார் கணவரின் விருப்பப்படி அம்மையப்பரின் திருவடியை வணங்குறாங்க. அதுக்கடுத்து இயற்பகையார் அடுத்து யாம் யாது செய்தல் வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. சிவனடியாரா வந்த சிவபெருமான், உனது மனைவியை அழைத்து செல்வதால் உன் சுற்றத்தார் என் மீது வெறுப்பு கொள்ளலாம். அதனால் இம்மங்கையோடு இவ்வூர் எல்லையை கடக்கும் மட்டும் என்னுடன் துணையாக வருதல் வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அப்படியே ஆகட்டும் பெரியவரே, இப்பணி எனக்கு கிட்டியதுதான் எத்துணை சிறப்புடையது அப்படின்னு சொல்றாரு. வேகமாக உள்ளே போனார் நாயனார். ஓர் கோலம் பூண்ட வாளும் கேடயமும் ஏந்தி வெளியே வந்தார். தமது மனைவியையும் முன்னே போக செய்து அவர்களுக்கு தக்க துணையாக பின்னே வீர நடை போட்டு புறப்பட்டார். இந்த செய்தியை கேட்டு ஊரார் வெகுண்டாங்க. வில், வாள், வேல், சரிகை முதலிய படை கருவிகளை தூக்கி கொண்டு ஆர்த்து எழுந்தாங்க. வணிக குலத்திற்கே மாசு கற்பித்து விட்டாரே இயற்பகையார் அப்படின்னு பொறுமுனாங்க, தூற்றுனாங்க ஊர் பெரியவர்கள். அஞ்சவில்லை இயற்பகையார், வெஞ்சினம் கூறினார். அவர்கள் கொதித்து எழுந்தாங்க. இவர்களிடையே போர் மூண்டது. இயற்பகையாரின் வீரம் விளையாடியது. எதிரிகளின் பலம் சிதறியது, சிதைந்து சின்னாபின்னமானது. திசைக்கு ஒருத்தரா ஓடி ஒளியிறாங்க. இயற்பகையார் அனைவரையும் வென்றார். உய்ந்தேன் என்று அடியார வணங்கி அஞ்சாமல் முன்போல் அடியெடுத்து வைப்பீர்களாக அப்படின்னு கேட்டுக்கொண்டார். பிறகு மூவரும் அந்த ஊரோட எல்லையில அமைந்துள்ள திருச்சாய்க்காடு என்னும் இடத்தை எந்தவித ஆபத்துமின்றி அடைகிறாங்க. அவ்விடத்திற்கு வந்ததும் யோகியார், இனிமேல் நீ திரும்பலாம் அப்படின்னு இயற்பகையாருக்கு கட்டளையிறார். வணிகர் குல மகனும் யோகியாரின் மலர் அடிகள்ல விழுந்து வணங்கி அருள் பெற்று வந்த வழியே திரும்பினார். செய்வதற்கரிய அரும்பெரும் தியாகத்தை செய்து திரும்பும் தொண்டரது செவிகள்ல விழுமாறு, இயற்பகையாரே ஓலம், ஈண்டும் நீ வருவாய், ஓலம் ஓலம் என்று யோகியார் கூவி அழைத்தார். அடியாரின் ஓலக்குரலை கேட்டு இயற்பகையார், வந்தேன் அடியேன், மீண்டும் தங்களை துன்புறுத்த வருவோரை இவ்வாளால் தடுப்பேன் என்று உரக்க கூறியபடியே சிவனார் குரல் கொடுத்த திசையை நோக்கி விரைந்தார். அப்பொழுது வேதியர் வடிவில் வந்த சிவபெருமான் மறைந்தார். தமது மனைவி மட்டும் நிற்பதையே கண்டார். நாயனார் யோகியாரை காணாமல் திகைத்தார். அப்பொழுது வானத்து வீதியில சிவபெருமான் உமா மகேஸ்வரியுடன் காட்சி கொடுத்தார். இதை கண்டதும் சிவத்தொண்டர் கரம் குவித்து சிரம் தாழ்த்தி வணங்குகிறார். அவர்தம் அருங்குண மனைவியாரும் கணவரோடு சேர்ந்து வணங்குகிறார். எம்பெருமான் அவர்களை திருநோக்கம் செய்து, அன்பனே, உன் எல்லையற்ற அன்பின் திறத்தை கண்டு புலகாகிதம் அடைந்தோம். பாரே வியக்கும் வண்ணம் பெரும்பக்தி பூண்ட தொண்டனே, நீயும் உன் கற்புடை செல்வியும் பூ உலகில் பன்னெடுங்காலம் வாழ்ந்து பின்னர் நம்பால் வந்து அணைவீர்களாக என்று திருவாய் மலர்ந்து அருளி மறைந்தார். இயற்பகையார் மனைவியுடன் இல்லத்திற்கு திரும்பினார். எம்பெருமானின் அற்புத திருவிளையாடலை பற்றி உணர்ந்த ஊர் மக்கள் இயற்பகையார் பக்திக்கு அடிபணிந்தார்கள். இயற்பகையார் எல்லோராலும் தொழுவதற்கரிய மகானாவார். இயற்பகையார் மனைவியுடன் பல்லாண்டு காலம் இன்புற்று வாழ்ந்தார்.